ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, யோவானுடைய நற்செய்தி நூலிலிருந்து அநேக ஆழமான சத்தியங்களை கற்றுக்கொண்டோம். இப்பொழுது அவர் எழுதி வைத்திருக்கிற நிருபங்களை படித்து அதிலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த நிருபங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நிருபங்கள். ஆண்டவருடைய செயல்பாடுகளை குறித்து இந்த ரெண்டாம் அதிகாரத்திலே அவர் அழகாய் எழுதுகிறார். நாம் சில காரியங்களை தவறாய் புரிந்து வைத்திருக்கிறோம். அந்த தவறுகளை ஆவிக்குரிய வாழ்விலே சரி செய்யும்படி எழுதப்பட்ட கடிதம் தான் இந்த கடிதம். 1 யோவான் 2ஆம் அதிகாரத்திலே 3, 4, 5 இந்த 3 வசனங்களிலே ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு இந்த கடிதம் மூலமாய் கற்றுத் தருகிறார். நாம் அந்த காரியங்களை என்ன செய்ய போகிறோம்? எடுத்து வாசிக்க போகிறோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 3, 4, 5 ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. அவருடைய வசனங்களை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். எவ்வளவு தெளிவான வார்த்தைகள் பாருங்கள். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். ஆண்டவரை எனக்கு தெரியும். நான் கேட்கிறேன், ஆண்டவரை யாருக்குத்தான் தெரியாது? இயேசுவை யாருக்குத்தான் தெரியாது? ஆண்டவரை, இயேசு கிறிஸ்துவை, கிறிஸ்தவ மதத்தை, மார்க்கத்தை எதிர்க்கிறவர்களுக்கு இயேசுநாதரை தெரியாதா? தெரியும். இந்து மத தலைவர்களுக்கு இயேசுநாதரை தெரியாதா? தெரியும். இப்போ RSS, Bajrang Dal அந்த இயக்கத்தில் உள்ள தலைவர்களுக்கு ஆண்டவரை தெரியாதா? தெரியும்.
ஆண்டவரை யாருக்குத்தான் தெரியாது? ஆண்டவரை இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் அறிவார்கள், எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை காடுகளிலே வாழுகிற ஒரு முறை கூட இயேசுவை பற்றி கேள்விப்படாத மக்களுக்கு தான் தெரியாமல் இருக்கலாம். மற்றபடி எல்லாருக்கும் இயேசுவை தெரியும். யாருமே பொதுவாக இயேசுநாதரை கெட்டவர்னோ இயேசுநாதருக்கு எதிரிகள்னோ கிடையவே கிடையாது. இயேசுவின் மார்க்கத்தை பின்பற்றுகிற நம்மை எதிர்ப்பார்கள், நம்முடைய ஆலயங்களை இடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள், நமக்கு எதிராய் வருவார்களே ஒழிய இயேசுநாதருக்கு எதிராக வரமாட்டாங்க. இயேசுவை எல்லாருக்கும் தெரியும். ஏன் சாத்தானுக்கு கூட தெரியும். பிசாசு பிடிச்ச ஒரு மனுஷனுக்கு இருக்கிற பிசாசை விரட்டுறதுக்கு இந்த ஸ்கேவாவின் புதல்வர்கள் 7 பேர் போவாங்க. போய் பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பெயரால் ஆணையிட்டு சொல்லுகிறோம், நீ இவனை விட்டு வெளியே போன்னு சொல்லும்போது அவனுக்குள் இருந்த அந்த பிசாசுகள் சொல்லும், இயேசுவையும் அறிவேன், பவுலையும் அறிவேன், நீ யார்றான்னு கேட்டுச்சு. அப்ப பிசாசுகளுக்கு இயேசுவை தெரியும். பிசாசுகளும் தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசித்து நடுங்குகிறதே. எல்லாருக்கும் இயேசுவை தெரியும். ஆனால் அதுவல்ல இங்க காரியம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று ஒருவன் சொல்வானானால் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவனாய் இருக்க வேண்டும். இப்ப புரியுதா வசனம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு? பவுல், பேதுரு, யோவான் இவங்க எல்லாருமே வசனத்தை ஏன் முக்கியத்துவப்படுத்தி எழுதியிருக்காங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? உண்மைதான் பிரியமானவர்களே, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் ஆனால் அவரை அறிந்திருக்கிறோம் என்று அதனாலே அறிவோம். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன். உலகம் முழுசும் எல்லாருக்கும் தெரியும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஆதிவாசிகள் தவிர. இந்த மக்கள் ஆண்டவரை தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஒருத்தர் கூட அவர் சொல்ற வார்த்தைகளை கடைபிடிக்காங்களான்னு பார்க்கணும். ஆண்டவரை எதிர்க்கிற எதிராளிகள், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாய் வருகிற, இந்தியாவிலே கிறிஸ்துவ மார்க்கத்தை எதிர்க்கிற மனிதர்கள், அவங்களுக்கு இயேசுவை தெரியும் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் பொய்யர்கள். ஏன் தெரியுமா? அவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவர்கள், அவர்கள் பொய்யர்கள்.
இப்போ நம்ம வெளியில் உள்ளவங்களை விட்டுருவோம், திருச்சபைக்குள்ளே வருவோம். திருச்சபையில் உள்ள எல்லாருமே கிறிஸ்தவர்கள். ராப்போஜனம் எடுக்கிறார்கள், ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், எல்லாரும் இயேசுவை அறிக்கை செய்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், ஊழியங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறவர்கள், இவங்கதான் திருச்சபைக்குள்ள இருக்கிறாங்க. அப்படி திருச்சபைக்குள் இருக்கிற பிள்ளைகள்ல எல்லாருக்கும் இயேசுவை தெரியும்னு சொல்லுவாங்க. யாராவது சர்ச்சுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கவங்க எனக்கு இயேசுவெல்லாம் தெரியாதுப்பா, நான் சும்மா வந்து உட்காந்து இப்படி யாராவது சொல்லுவாங்களா? எல்லாருக்கும் இயேசுவை தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மனிதன் இயேசுவை அறிந்திருக்கிறேன் என்று சொல்வானானால் அவன் ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளுவான். அப்படி ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளாமல் எனக்கு அவரை தெரியும்னு சொன்னா அவன் பொய்யனாய் இருக்கிறான். மூன்றாவது வசனம் நான்காவது வசனத்தை திரையில இப்போ காட்டுவாங்க. நான் மறுபடியும் சொல்றேன் பாரு, வாசிக்கிறேன். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்கள் ஆனால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனாலே அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் உண்மை இல்லை, அவனுக்குள் சத்தியம் இல்லை. ரொம்ப பேரு மேடையில் நின்று பிரசங்கம் கூட பண்ணுவாங்கங்க. பைபிள் தெரியாமலா பிரசங்கம் பண்ண முடியும்? ஆண்டவரை தெரியும் தான் சொல்லுவாங்க. ஆனால் வசனத்தை கை கொள்ளலை அப்படின்னா அவங்க பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். சரி, நீங்க அப்படியே வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரத்துக்கு வாங்களேன். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரத்தில் ஒவ்வொரு சபையை குறித்து அவர் எழுதுகிறார். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் முதல் சபை எபேசு திருச்சபையை குறித்து அவர் எழுதுகிறார். இந்த எபேசு திருச்சபையில் உள்ள விசுவாசிகள் எப்படி இருந்தாங்களாம் பாருங்க. உன் கிரியைகளையும், வெளிப்படுத்தல் 2:2 வாசிக்கிறேன். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் நீ உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நான் அறிந்திருக்கிறேன். எபேசு சபையில் ஒரு மனிதர் போய் பிரசங்கம் பண்றார். தன்னை அப்போஸ்தலர் அப்படின்னு அழைச்சிக்கிறார். பிரசங்கம்லாம் நல்லா பண்றார். ஆனால் சபை மக்கள் அவரை பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே இந்த மனுஷன் உண்மையான மனுஷனா பொய்யான மனுஷனான்னு கண்டுபிடிப்பாங்க. அப்படி இருந்த எபேசு திருச்சபை மக்களுக்கு அந்த ஞானம் கொடுக்கப்பட்டிருந்தது.
உங்களுக்கு எனக்கும் அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் யோவான் எழுதுறார். எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவருடைய கற்பனைகளை அவன் கை கொள்ளுகிறானான்னு பாருங்க. அவருடைய கற்பனைகளை கை கொண்டால் அவன் ஆண்டவரை அறிந்திருக்கிறான் என்று பொருள். ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் அவரை அறியவில்லை, அவன் பொய்யனாயிருக்கிறான், திருடனாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ ஒரு கேள்வி என்கிட்ட கேட்பீங்க. என்ன கேள்வி? பிரதர், ஒரு பிரசங்கியார் இருக்கிறார், அல்லது ஒரு தேவ மனிதர் இருக்கிறார், அவர் ஆண்டவரை அறிந்தேன் என்று தான் சொல்லுகிறார், எல்லாரையும் போலத்தான் நல்லா பிரசங்கம் பண்றார், இன்னும் கூடுதலாக தீர்க்க தரிசனம் கூட சொல்றார், வியாதிகளையெல்லாம் சுகமாக்குறார், அவருக்கு ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்றாரா கை கொள்ளலையான்னு நான் எங்க போய் பார்க்கறது? அவருடைய அந்தரங்கத்தை போய் நான் பார்க்க முடியுமா? இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் தங்களை ஒளித்துக் கொள்கிறது ஏன்னு தெரியுதா? அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பேச முடியாது. எப்போ நீங்கள் அந்த ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ணாலும் உங்கள் செக்ரட்டரி தான் எடுப்பார். டைரக்டாக அந்த ஊழியக்கார்ட்ட நீங்கள் பேச முடியாது. உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஸ்டான்லி அண்ணே, ஆர் ஸ்டான்லி அண்ணன் வயசாயிட்டு, இப்போ நீங்கள் அவர் நம்பரை டயல் பண்ணாலும் அவர் தான் எடுப்பார். நான் ஸ்டான்லி பேசுகிறேன் பார். உண்மையான மனிதர், வசனத்தின்படி சொல்கிறேன் நான். எனக்கு அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவர் உண்மையான மனிதன். நிறைய ஊழியர்கள் அடைக்கப்பட்ட ஏசி ரூம்குள்ள தங்களை ஒளித்துக் கொள்வார்கள். அவங்ககிட்ட டைரக்டாக நீங்கள் ஃபோன் பண்ணி பேச முடியாது. ஏன்னா என்ன சொல்லிடுவாங்கன்னா, அவங்க ரொம்ப பிஸி, உங்கள்கிட்டலாம் உட்காந்து பேச முடியுமாம்பாங்க. அப்போ நீங்கள் கேட்குறீங்க, அந்த மனிதர்கள் ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறார்களா கை கொள்ளவில்லையான்னு நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்கலாம். அஞ்சாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். இதான் ஆசிட் டெஸ்ட். அவருடைய வசனத்தை, அவருடைய கற்பனையை ஒருவன் கை கொள்வானால் தேவ அன்பு மெய்யாய் அவனிடத்திலே பூரணப்பட்டிருக்கும். தேவ அன்புனா என்ன? சத்துருக்களை சிநேகிக்கிற அன்பு, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிற அன்பு.
நம்மை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுகிற அன்பு, உதவி செய்கிற அன்பு, அதுதான் தேவ அன்பு. அவருடைய வசனத்தை ஒருவன் கை கொள்ளுகிறவன் என்று சொல்வானானால் அவன் தேவ அன்பினால் பரிபூரணப்பட்டிருப்பான். அப்ப தேவ அன்புள்ள மனிதனா அப்படின்னு பாருங்க, அதான் தெரிஞ்சிருமே. தனக்கு விரோதமாய் தன்னை விமர்சனம் பண்ணுகிறவர்களை மன்னிக்க முடியாதவர்கள் தேவ அன்பினால் நிரப்பப்பட்டவர்கள் அல்ல. அப்படின்னா அவர்கள் ஆண்டவருடைய கற்பனையை கை கொள்ளவும் இல்லை. போச்சா? அப்போ 1வது கடிதம் 2வது அதிகாரத்தில் 3வது வசனத்திலிருந்து அவர் சொல்றாரு, ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற மனிதர்கள் தான் அவரை அறிந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுவார்கள், ஆனால் அவர்கள் திருடராயிருப்பார்கள், பொய் சொல்லுவார்கள், அவரை அறியவில்லை. எதனால் அறிஞ்சுக்கிறோம்? அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனானால் தேவ அன்பு அவனிடத்தில் பூரணப்பட்டிருக்கும். தேவ அன்பு என்ன செய்யும்? எதிரியை மன்னிக்கும், பழி வாங்காது. அன்னை தெரசா தன்னுடைய ஆர்ஃபனேஜில் உள்ள குழந்தைகள், தொழுநோயாளிகள், அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? அதற்காக நன்கொடை கேட்டு கல்கத்தா நகரத்தினுடைய அந்த மார்க்கெட் பிளேஸில் ஒவ்வொரு கடை கடையாக ஏறி அவர்களிடத்தில் கை நீட்டி, நான் என்னுடைய ஆசிரமத்தில் உள்ள மக்களுக்கு பணம் கொடுங்க, சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லி கை நீட்டி கேட்கும் பொழுது, ஆண்டவரை, அந்த கிறிஸ்தவத்தை எதிர்க்கிற ஒரு மனிதர் அந்த அம்மையாரோட கையில் ஓங்கி துப்பிடுறாங்க. துப்புனதை அந்த அம்மா தொடச்சிட்டு, அந்த அம்மா சொன்னாங்களா, எனக்கு கொடுக்கறத கொடுத்துட்டீங்க, இனிமே அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னாங்க. இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. எனக்கு அதை சொல்லும் போதே அழுக வருது. அப்படின்னால் அன்னை தெரசாவினிடத்தில் காணப்பட்ட தேவ அன்பு எவ்வளவு பூரணப்பட்டிருக்குது பாருங்க. கை நீட்டி ஒரு லேடி ஒரு வியாபாரியின் இடத்துல கை நீட்டி அது பிச்சை கேட்கிற மாதிரி கேட்கும் பொழுது கையில துப்புறா. இன்னைக்கு இருக்கிற யாரு, எந்த ஊழியக்காரர் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்படுது அம்மாட்ட. அந்த அம்மா வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள், அவரை அறிந்தவர்கள். அதனாலதான் அந்த அம்மாட்ட கேட்டாங்க, தொழுநோயாளி கையில அரிச்சி உள்ளிருந்து புழு வந்துகிட்டு இருக்குது, சீழ் வந்துகிட்டு இருக்குது, பேட் ஸ்மெல்லா இருக்குது, அதை எப்படிம்மா நீங்க தொட்டு கிளீன் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, நான் இவனை தொழுநோயாளியா பார்க்கல, சிலுவையில எனக்காக ரத்தம் சிந்தி கைகளிலும் கால்களிலும் ஆணி கடாவப்பட்டவராய் அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய காயங்களை கழுவுறேன்னு சொல்லி பார்க்கிறேன். எனக்கு இது அருவருப்பா தெரியல. என் இயேசுநாதர் என்கிட்ட வந்து என் காயத்தை கழுவி மருந்து போடுமான்னு கேட்டா, அந்த காயத்தை துடைக்கும் பொழுது நான் அருவருப்புப்படுவேனா? அந்த அம்மா எங்கே? வாய்கிளியே பிரசங்கம் பண்ற நாம் எங்கே? எனக்கு அருமையானவர்களே, வேதத்தை சரியாய் விளங்கிக் கொள். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவன் அவரை அறிந்திருக்கிறான். அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் திருடனாயிருக்கிறான். அவருடைய வசனத்தை ஒருவன் கை கொள்ளுவானானால் தேவ அன்பு அவனிடத்திலே பூரணப்பட்டிருக்குமே. ஆண்டவரை நான் அறிந்திருக்கிறேன் என்பதை எதை வைத்து ஆண்டவர் என்னை நிதானிக்கிறார் தெரியுமா? அவருடைய கற்பனைகளை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய வசனங்களை நான் எந்த அளவுக்கு என் வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல நான் அபியாசப்படுத்துகிறேன் என்பதை அவர் பார்க்கிறார். அதுதான் ஸ்கேல். ஆண்டவர் எனக்கு தெரியும், நேற்று நான் ஆண்டவரை பார்த்தேன், ஆண்டவர் என் முன்னால் தோன்றினார் அப்படின்லாம் சொல்லிட்டு தன்னை ஒருவன் விமர்சனம் பண்ணி எழுதிட்டான், தன்னை ஒருத்தன் விமர்சனம் பண்ணி பேசிட்டான்னா அவனை கடுமையா பகைக்கிறீங்களே, ஆள் வச்சு அடிக்கிறீங்களே. எனக்கு தெரிந்து ஒரு தேவனுடைய மனிதர் இப்படித்தான் தன்னை, எனக்கு இயேசுநாதரை தெரியும், இயேசுநாதரை நானும் சேரில் ஒன்றா அப்படி ஏற்று ஏத்தால உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம், அவர் என்கிட்ட எல்லா கதையும் பேசுவார், ஆண்டவரை நான் நேருக்கு நேர் பல முறை சந்தித்திருக்கிறேன், அவருடைய குரலை ஆயிரக்கணக்கான முறை கேட்டிருக்கேன் பார், நாங்கள் நம்பணும். அப்படி சொல்கிறவர் கூட ஒருத்தர் உடன் ஊழியராக இருந்தார், ஃபெய்த்ஃபுல்லாக இருந்தார், ரொம்ப வருஷம் இருந்தார். ஒரு கட்டத்தில் அந்த உடன் ஊழியருக்கும் அந்த பெரிய ஊழியருக்கும் இடையில கருத்து வேறுபாடு வந்துச்சு. ஆண்டவருடைய அழைப்பின்படி அவர் பிரிஞ்சு போறார். இந்த பெரிய ஊழியர் இயேசுநாதரை பார்த்தேன் பார்த்தேன்னாரே, அவருக்கு பொறுக்கலை, தாங்கவே முடியலை. ஏன்னா அந்த இளம் உடன் ஊழியர் அவ்வளவு பிரயோஜனம் உள்ளவர், இவருடைய ஊழியத்திற்கு பிரிஞ்சு போயிட்டார். அந்த இழப்பை தாங்க முடியாமல் இந்த பெரிய ஊழியக்காரன் சில கூலி பட்டாளத்தை ஏவி ஃபோன் பண்ணி அந்த உடன் ஊழியக்காரன் தனியாக இப்போ ஊழியம் செய்கிறாரு, அவரை கெட்ட வார்த்தையாக ஃபோனில் பேச வைக்கிறார். அவர் பேசலை, அவருடைய அடுத்த தொண்டரடி பொடி ஆழ்வார்கள்பாங்க இல்லையா, அவருடைய பக்த கோடிகளை வச்சு பேச வைக்கிறார். அவர் ஒரு நாள் என்னை பார்த்து அழுதார், அவ்வளோ கஷ்டப்பட்டார். இப்படிலாம் பண்ணுறாங்க பிரதர், இவ்வளோ பெரிய ஊழியர் இப்படி பண்ணுறார். அது மட்டும் இல்லை, இன்னும் சில பல கேவலமான இவர் மேலே பொய்யான குற்றஞ்சாட்டி போலீஸுக்கு எல்லாம் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து செய்த காரியங்கள். இவர் இயேசுநாதரை தினம் பார்க்காராம். இயேசுநாதர் இறங்கி வந்து ஜப்பானுக்கு என்ன நடக்கும், அமெரிக்காவுக்கு என்ன, இவற்றை உட்காந்து பேசுகிறாராம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்கா ஐக்கிய நாட்டினுடைய தூதர்கள் இல்லையா, இவற்றை உட்காந்து இயேசுநாதர் பேசிகிட்டு இருக்காராம். இயேசுநாதருடைய குரலை ஆயிரக்கணக்கான முறை கேட்டாராம். இயேசுநாதருடைய குரலை ஒரு முறை கேட்டாலே வாழ்வு முழுசும் மாறுமே. எதிரிகளை நேசிப்பாயே. தன்னை காட்டி கொடுக்க வர்றான் யூதாஸ், முத்தமிடுகிறான். சிநேகிதனே, என்னத்துக்காய் வந்திருக்கிற? முத்தத்தினாலேயா என்னை காட்டி கொடுக்கிறாய்? சிலுவையிலே தொங்குகிறார், ரத்தம் சொட்ட சொட்ட. அவரை முன்னால் அடித்தவர்கள் எல்லாம் கீழே நின்று அவரை கேலி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும். தேவ அன்பு, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார், மன்னியும். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். அவரை அறிந்திருக்கிறோம். அவரிலே நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் எவனும் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அவர் எந்த பாதையிலே நடந்தாரோ அதே பாதையிலே தானும் நடக்க வேண்டும். அவர் நடந்த பாதை, பவுல் ஆண்டவர் நடந்த பாதையிலே நடந்தவர். அவர் சொல்றாரு, சுவிசேஷம் அறிவிக்க இயலாத இடங்கள், சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களை நான் தேடி ஓடுகிறேன்.
ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்க. இன்னைக்கு ஆண்டவர் இந்த இந்தியாவிலே இருந்தால் அவர் எங்கே இருப்பார் தெரியுமா? திருநெல்வேலியில் உள்ள மாட மாளிகையிலே இருக்க மாட்டார். திருநெல்வேலி சென்னையில் இருக்கிற ஹை கிளாஸ் ஊழியக்காரனுடைய வீட்டிலே போய் தங்கி இருக்க மாட்டார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இயேசுநாதரை நீங்கள் அவர் மாம்சத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தது போல, அவர் யுதயா தேசத்தில் வாழ்ந்தது போல தமிழ்நாட்டில் கொண்டு வந்து விட்டீங்கன்னா அவர் எங்கே இருப்பார் தெரியுமா? கால்நடையாக நடந்த ஒரு வட இந்தியாவுக்கு போயிடுவார். ஏன் ஆண்டவரை எங்கே வந்துட்டீங்க? உங்களை அங்கே தேடணுமே. அறிவிக்கப்படாத இடங்களுக்கு நான் போய் அறிவிக்கணும். சொல்லப்பட்டிராத இடங்கள் அநேகம் உண்டு. அவர் நடந்தபடியே தானும் நடக்கும். கண்களை மூடி ஜெபிப்போம். சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைக்கப்பட்டோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரி திருச்சபை. எனக்கு அன்பானவர்களே, அவரில் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் எவனும் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். நம்மை ஒப்பு கொடுப்போமா? உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுவேன் ஆண்டவரே. இந்த நாளிலிருந்து இந்த 25ஆம் வருஷத்தில் உம்முடைய கற்பனைகளை, உம்முடைய கட்டளைகளை, உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய வசனத்தை அப்படியே நான் கை கொள்ள பயிற்சி எடுப்பேன் ஆண்டவரே. தேவ அன்பு என்னை மூடட்டும். இந்த வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு பூரணப்பட்டிருக்கும் என்று சொன்னீங்களே, இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளாக வசனத்தை கை கொள்ளுகிறவனாய், தேவ அன்பிலே பூரணப்பட்டவனாய், நீர் நடந்த பாதையிலே அதை பின்பற்றி, பவுல் நடந்த பாதையிலே அதை பின்பற்றி நான் நடந்து வர எனக்கு உதவி செய்தார்.
உம்முடைய அன்பின் வல்லமைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தும். பிள்ளைகளோடு நீர் பேசும் ஆண்டவரே. நாங்கள் பேசி சொன்னது கொஞ்சம், பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளோடு அதிகமாய் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். Thank you Father, thank you wonderful God. உம்முடைய அன்பின் பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நீர் எங்களோடு கூட இருந்து இந்த பிரசங்க ஊழியத்தை நிறைவேற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கேட்கிற ஆண்டவரே, வாலிபர்கள், பெரியவர்கள் ஒவ்வொருவரையும் இப்பொழுதே தொடுவீராக. உம்முடைய கிருபைக்கும் உம்முடைய கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெரிய மாற்றம் எங்கள் கிறிஸ்தவத்திலே உண்டாகட்டும். இந்த கடைசி நாட்களிலே ஒரு சிலராவது உம்முடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாக எங்களுக்கு மாற்றித்தார். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.